வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க 25 சென்ட்டுங்க. இது கிழக்கு வடக்கு கார்னர் வந்துடுங்க. இது தார் ரோடு பேஸ் வந்து கிழக்கு பார்த்த மாதிரியும் வடக்கு பார்த்த மாதிரி வந்துங்க மண் ரோடு ஃபேஸும் வந்துடுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கம்பெனிங்க, வீடுங்க, விவசாய இடம்னு நல்ல செழிப்பான பூமியாக இருக்குது. நல்ல செம்மண் பூமியாக இருக்குங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறக்குங்க, சப்போஸ் இல்லை ஒரு கம்பெனி கட்டணுன்னாலும் பண்ணலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம். அங்கே ஒரு கல் தெரியுது பாருங்க, அதுதானுங்க. இந்த கல்லுலேருந்து அந்த கல் வரைக்குங்க லெஃப்ட்டில் வந்துங்க அப்படியே தடம் போகுதுங்க, வடக்கு பார்த்த மாதிரி வந்துடும். மொத்தம் வந்துங்க 25 சென்ட்டுங்க. நல்ல செவ்வக வடிவிலைங்க. ரோடு பேஸுமே நல்ல அகலமாகவே இருக்குது. பைபாஸுக்கு பக்கத்துலேயே வந்துடுங்க. அந்த கம்பி வேலி வரைக்குமே வந்துடுதுங்க. மொத்தம் வந்து ஸ்கொயராக 25 சென்ட் வந்துடுதுங்க. பிரிச்செல்லாம் தரமாட்டாங்க, மொத்தம் மொத்தம் எடுத்துக்கணும். இல்லை ஒரு 2 பேர் வாங்கி கூடங்க கிழக்கு வடக்கு கார்னர் ஒருத்தரும் வடக்கு பார்த்த மாதிரி ஒருத்தரும் கூட வச்சுக்கலாம். ரெண்டாம் கூட வாங்கி பிரிச்சுக்கலாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் செங்கப்பள்ளிங்க. செங்கப்பள்ளி பைபாஸ்லேருந்துங்க ஒரு 500 மீட்டர்லேயே வந்துங்க இந்த 25 சென்ட் அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.